வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுறோம். என் பையன் 10th படித்ததால் பண்ண முடியல. நம்ம இனிப்பு பணியாரம் செய்கிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பாருங்கள். ரவை, கோதுமை, வெல்லம், வாழைப்பழம் எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சுன்னு வந்து வச்சுட்டு இப்போ வந்து வெல்லத்தை வந்து பாகு மாதிரி எடுத்துக்கிறோம். அப்படியே போட்டோம்னா நல்லா இருக்காது. கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை போட்டு வெல்லம் வந்து கொஞ்சம் கரைஞ்சால் போதும். பாகு பதம்லாம் நமக்கு வர வேண்டியதில்லை. கரைஞ்சி வந்தால் போதும். ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் ஹைக்கும் லோக்கும் கம்மியாக வைங்க. வச்சிங்கன்னா வெல்லம் வந்து நல்லா நமக்கு கரைஞ்சி வரும். கரைஞ்சி வர ஸ்டேஜில் ரொம்பவும் பாகு பதத்துக்கு வந்தால் நல்லா இருக்காது. தண்ணியாக கரைஞ்சால் போதும் வெல்லம், அந்த அளவுக்கு இருந்தால் போதும் நமக்கு. அதை நம்ம எடுத்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து எல்லாம் ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டு அடித்து வச்சுருக்குறோம். ஒரு பிஞ்சு சால்ட்டு எல்லாம் போட்டு வாழைப்பழம், கோதுமை மாவு, ரவை போட்டு அடித்து அந்த கிண்ணத்தில் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து வெல்லத்தில் மண் இருக்கும். அதனால் அந்த மண்ணை வந்து நம்ம வடிகட்டிக்கிறோம். அப்படியே போட்டோம்னா நர நரப்பு இருக்கும். எப்போவுமே வெல்லம் வாங்கிட்டு வந்தால் இந்த மாதிரி பண்ணோம்னா மண்ணெல்லாம் நம்ம எடுத்துடலாம் வடிகட்டுறதுல. அதனால் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி அந்த இது வெள்ளைப்பாகை அதில் ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கலரி கலரி ஃபுல்லாக கரண்டியில் நல்லா கலரிக்கணும். நல்லா அப்படியே ஒரு அடி அடித்து கலர்னோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் பஃபியாக வரும். கொஞ்சம் ஒரு பிஞ்சு சமையல் சோடா போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. குண்டாவும் நல்லா அழகாக ஒரு ஷேப்பாக. ஒரு பிஞ்சு போட்டால் போதும், அதிகமாக போட வேணாம். அதுக்குள்ளே நம்ம அடுப்பற்ற வச்சு பணியார சட்டி வச்சு ஹைக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுப்புற மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இல்லைன்னா வந்து நமக்கு பணியாரம் வந்து தீஞ்சிரும். நம்ம வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சு பண்ணும்போது பணியாரம் வந்து நமக்கு நல்லா கலராக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். நீங்கள் வந்து பணியாரம் செய்யறது வந்து நெய் வேணும்னா நெய் சேர்த்துக்கலாம், வெண்ணெய் பட்டர் வேணுனாலும் பட்டர் போட்டுக்கலாம். எங்கள் பசங்களுக்கு அது ரெண்டும் பிடிக்காது. அதனால் நான் வந்து கோல்டு வின்னர் யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நல்லா தான் இருக்கும். அந்த குழியில் கொஞ்சம் கொஞ்சம் கால் கால் ஸ்பூன் கணக்கு வச்சு எண்ணெயை ஊற்றிடணும். நம்ம எண்ணெய் லைட்டாக அப்படியே சூடாகும். சூடாகும்போது நம்ம ஒரு குழி கரண்டியில் பணியாரம் இது நம்ம ஏற்கனவே கலக்கின மாவை ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து ஒரு ஒரு குழியில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கணும். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், பாதி பாதி ஊற்றினா போதும். வெந்து வரும்போது உங்களுக்கு புஃப்னு வரும் மேலே. அதனால் பாதி பாதியாக ஊற்றிக்கலாம்.
பாதி பாதியாக ஊற்றி எல்லா குழிலேயும் ஒன்று போல் பாதி பாதியாக ஊற்றின்னு வாங்க. உங்களுக்கு சுவையான இனிப்பு பணியாரம் தயாராகின்னு இருக்குது. வெந்த உடனே நம்ம டேஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஏற்கனவே செஞ்சுருக்குறோம், செம டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழம் பிடிக்கலன்னா வாழைப்பழம் நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு போட்டுக்கலாம். வாழைப்பழம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங்கில் பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு பணியாரம் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பதில் வெளியில் வாங்கி தரதை விட நம்ம வீட்டிலையே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் அடிக்க உங்களுக்கு அப்போ தான் வரும்.